சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழகத்தில் காமராஜரை வீழ்த்திய இருநரிகள், ஒன்று இந்திரா நரி, இரண்டு அண்ணாதுரை நரி. இந்தியாவில் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் நியமனத்தில் காமராஜர் இந்திரா இடையே உண்டான முரண்பாட்டால் கல்வித் தலைவர் காமராஜரை இந்தியாவில் வீழ்த்த ஒரு நரியும் தமிழகத்தில் வீழ்த்த ஒரு நரியும் இணைந்து தமிழகத்தில் இந்தியை திணிப்பது போல் கச்சத்தீவை தாரை வார்த்த இந்திரா நரி நாடகம். தமிழகத்தில் இந்தியை எதிர்ப்பது போல் 1 ரூபாய்க்கு 2 படி அரிசி என ஏமாற்றிய அண்ணாதுரை நரி நாடகம். நாத்திக கட்சிகளால் அன்று ஏமாந்த தமிழர்கள், நாத்திக கட்சிகளால் இன்று டாஸ்மாக் தமிழர்கள். தமிழகத்தில் தமிழர்கள் மீண்டும் சான்றோர்களாக சிறப்பாக உலகில் வாழ உலக முதல் புரட்சி இறைவன் தமிழ் முருகர் ஆட்சி தமிழகத்தில் அமைய தமிழர்களே இறைவன்களை இகழா சமூக நீதி ஜனநாயக பிஜேபியின் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்போம். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.